டீ காஃபி தான் அலர்ஜி, அதுக்கு அல்டர்னேட்டிவ் வேறு ஏதாவது இருக்குதா நமக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஏபிசி மால்ட், கேரட் மால்ட் அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் இன்றைக்கி நான் பீட்ரூட் மால்ட் தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதை அப்படியே உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 பீட்ரூட்டை நான் வந்து தோலெல்லாம் சீவி கழுவி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். திருவி சேர்க்கலாமா கிளறது தானே அப்படின்னு கேட்டால் திருவியெல்லாம் சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து நைஸாக மிக்சி ஜாரில் இந்த மாதிரி அரைச்சி தான் எடுக்கணும். இப்போ அடிகனமான பாத்திரம் எதுவாக இருந்தாலும் பீட்ரூட் மால்ட் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு இரும்பு பாத்திரம் தான் எடுத்துருக்கிறேன், வடைச்சட்டி. அதில் முதல்ல வந்து நான் ஒரு கப் பாதாம், ஒரு கப் முந்திரியை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். பாதாம், முந்திரி, பீட்ரூட், கரும்பு சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாமே சேரும்போது ரொம்பவே ஹெல்த்தி டேஸ்டியாகவும் இருக்கும். ஆனால் இது செய்கிற ப்ராசஸ் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய நேரம் ஆகும். இப்போ நம்ம வறுத்து வச்ச பாதாம் முந்திரியெல்லாம் எடுத்துகிட்டு அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா பீட்ரூட், அதை இது கூட சேர்த்து கொஞ்சமாக கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். நிறையா தெறிக்கும் பீட்ரூட் மால்ட் செய்யும்போது நிறைய தெறிக்கும். அதுக்கு நம்ம சேஃப்டியாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம். இல்லைன்னா மூடி வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுக்கிட்டே வரலாம். இன்றைக்கி நான் வந்து கம்மியான அளவு தான் செய்கிறேன். அதனால் எனக்கு ரொம்பவெல்லாம் தெறிக்கவும் இல்லை, ரொம்பவும் வந்து கருகவும் இல்லை. அடிகனமான பாத்திரமாக இருக்கிறதுனால அதனால் நான் அதிகமாக மூடி வைக்கல, அப்படியே தான் கிளறி கிளறி கொடுத்துட்டு இருந்தேன். ஒரு கப் அளவுக்கு கரும்பு சர்க்கரையும் சேர்த்துருந்தேன். இப்போ அதையும் சேர்த்து இப்போ நல்லா கிளறி விட்டுக்கிறேன். சீக்கிரமே செஞ்சிடலாமா பீட்ரூட் மால்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா சீக்கிரமெல்லாம் செய்ய முடியாது. இது வந்து ரொம்ப நேரம் ஆகும் அந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. இப்போ நம்ம ஒரு கப் பாதாம், ஒரு கப் முந்திரி பொடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் இதை சேர்த்துக்கிறேன். நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு சென்டரில் அப்படி இழுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்லோவாக மூவ் ஆகி ஜாயிண்ட் ஆகும். அந்த பதம் கரெக்டாக அப்படின்னு கேட்டால் இல்லை, கரெக்ட் இல்லை. இந்த மாதிரி இழுத்து பாருங்கள், ஜாயிண்ட் வந்து டக்குன்னு சேரக்கூடாது. அப்போ வந்து நமக்கு அது இன்னும் கரெக்டான பதம் வரலைன்னு அர்த்தம். இன்னும் நம்ம வந்து நல்லா கிளறி கொடுக்கணும். கிளறும் போது தான் அந்த கரும்பு சர்க்கரை, பீட்ரூட் எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து கட்டியாக உருண்டை உருண்டையாக உங்களுக்கு தேங்காய் பருப்பி மாதிரி ஆகி வரும். அந்த பதம் வரையிலும் இதை நம்ம வந்து ரெடி பண்ணினா மட்டும்தான் பீட்ரூட் மால்ட்டு வந்து கரெக்டாக கன்சிஸ்டன்சி கிடைக்கும். நான் பார்த்திங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் மூடி வச்சேன், அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரியே தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இரும்பு பாத்திரமும் கீழே வந்து கொஞ்சம் அடி பிடிக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த பதமுமே பார்த்திங்கன்னா இதுக்கு கரெக்டாக வராது, இன்னும் நல்லா கிளறி கொடுக்கணும். எல்லாம் கிளறி முடிச்ச மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஆகும். கட்டிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டையாக நிற்கும்.
இப்போ நம்ம நல்லா ஆறின பிறகு அந்த உருண்டையாக இருக்குது பார்த்திங்களா, அதையெல்லாம் கையிலேயே உதுத்து விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பீட்ரூட் மால்ட் இப்போ நமக்கு ரெடி. இதை வந்து நம்ம பிளாஸ்டிக் அல்லது பாட்டில் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இதோட எவ்வளோ நாளைக்கு வரும் அப்படிங்கிறதையே சொல்ல முடியும். கரும்பு சர்க்கரையும் சேர்த்துருக்கிறதுனால இனிப்பு வேணும் வேண்டாம், இனிப்பு சேர்த்த மாட்டோம் அப்படிங்கிறவங்க இதில் சேர்த்துருக்கிற இனிப்போடவே விட்டுறலாம். இனிப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கரும்பு சர்க்கரை சேர்த்தையும் குடிச்சிக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் மால்ட்டில் அரைக்கும் போது கொஞ்சம் நமக்கு வந்து இந்த பூஸ்ட் மாதிரி கொஞ்சம் கட்டி சேர்கிற மாதிரி தான் இருக்கும். மறுபடியும் நீங்கள் வந்து அதை ஒரு பிளேட்டில் வந்து வச்சு வெயிலில் நல்லா காய வச்சுட்டிங்கன்னா உதிரி உதிரியாக ஆயிரும். பீட்ரூட் மால்ட்டு நல்லா ஒரு மாதிரி நல்ல மணல் மணலாக இருக்கும். அப்படியே போட்டுற வேண்டாம். சூப்பரான பீட்ரூட் மால்ட் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்கிறதுன்னு சொல்லுங்கள்.